விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை இடிக்கணும்னே அங்க ஒருக்கா திருப்பி விட்டாங்க பாலத்தை. அதே மாதிரி இங்கேயும் வந்து மெட்ரோ ரயில் வேலையும் எப்படி இல்லாம வளைச்சிருக்காங்க. அதுக்கு மேல வளைக்க முடியல. ஆனா அங்க ஒரு மசூதியினுடைய சொத்தை இடிக்கிறதுக்கு துப்பு கெட்ட அரசாங்கம், ஒரு கேடு கெட்ட கேவலமான அரசாங்கம் இது. அண்ணாமலை செய்ததற்கு உங்களுக்கு எதற்கு பாராட்டு? அடுத்த ஒரு அழகாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நான் உயிரோடு இருப்பது வரை தமிழகத்துல நீட் எதுவுமே நடக்காது, போடுங்க பார்ப்போம் தில்லு இருந்துனா. அண்ணாமலை இந்த விஷயத்தை கையில் எடுத்தார்ல, அதுல இருந்து நீங்க இது வரைக்கும் எங்கேயுமே போகலையா? வீட்டுல தான் படுத்துக்கிட்டே கிடந்தாளா? ஒரு முதலமைச்சர் துணை முதல்வர் ரெண்டு பேர் இருக்கல, டெல்லி போக வேண்டியதானே? தொடர்ந்து இதுக்கு போ குரல் கொடுத்த மத்தவங்க எல்லாம் குரல் கொடுத்துட்டு இங்க சம்பிரதாயத்துக்கு கொடுத்தாங்க. அண்ணாமலை மட்டும்தான் ஆக்கப்பூர்வமா கொடுத்தார். ஏன் பரந்தூர் விமான நிலையத்தையும் இதே மாதிரி சொல்லுங்களா நீங்க? நான் உயிரோடு இருப்பது வரை பரந்தூர் விமான நிலையம் வராது சொல்லுங்க பாப்போம். முதலமைச்சர் கிடையாது அண்ணாமலை, ஒரு எம்பி கிடையாது, எம்பி கூட அவருக்கு ஓட்டு போட்டு வைக்கல, ஒரு எம்எல்ஏ கூட அவருக்கு கிடையாது. ஆனா அந்த மனிதர் சொன்னா நடக்கும். சொன்னார், செய்தார் அண்ணாமலை, ஸ்டிக்கர் ஒட்டினார் ஸ்டாலின், அவ்வளவுதான். வேலூர் சட்டமன்ற தொகுதியில நீங்க வாங்க, அண்ணாமலை நிக்கட்டும், நாங்க அவ்வளவு பேரும் அவருக்கே ஓட்டு போடுவோம்னு சொல்லிவிட்டாங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன தகவல், அதாவது வந்து அரிட்டாப்பட்டி அதில் வந்து டங்ஸ்டன் ஆலை தொடங்குறதுக்கு லேலம் விட்டுருந்தாங்க. அதை இப்போ நிப்பாட்டியிருக்காங்க, நிறுத்திட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. இது வந்து மோடி அரசாங்கம் வந்து கேன்சல் பண்ணியிருக்கு. இதை தொடர்ந்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து அங்கே வந்து ஒரு பாராட்டு விழா வைக்க போகிறாங்களாம் அப்படி சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அந்த ஏற்பாடு பண்ணி அந்த பாராட்டு விழாவுக்கு அவர் வந்து இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து அங்கே போகிறதாக அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. அதனால் அவருடைய ட்விட்டர் பக்கம் இதுதான், அவருடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ட்விட்டர் பக்கம். அந்த பக்கத்தில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதுதான் அந்த செய்தி. உங்கள் அன்பை ஏற்க நாளை அரிட்டாப்பட்டிக்கு வருகிறேன் டங்ஸ்டன் அப்படி சொல்லி போட்டு அந்த இதில் ஒரு வீடியோவையும் வந்து அதில் சேர்த்துருக்காரு. வீடியோவை வந்து அதில் ஜ இது பண்ணி போட்டிருக்காரு. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து இப்போ என்னென்னா அவர் என்ன பேசினாருங்கிறது, என்ன அந்த வீடியோவில் என்ன இருக்குங்கிறதெல்லாம் அது பிறகு பார்த்துடுங்க. இது சம்பந்தமாக நிறைய கமெண்ட்ஸ், ஆயிரத்தி முந்நூற்றி நாலு கமெண்ட்ஸு இப்போ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதில் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸை மட்டும் பார்ப்போம். ஏன்னா இந்த திட்டத்தை இது நிப்ப நிறுத்தியதற்கு யார் காரணம், என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு நிறைய உண்மை தெரியும். இருந்தாலும் இவரு நிறுத்தின மாதிரியும் இவங்களுக்காக அவங்கெல்லாம் மக்களெல்லாம் களத்தில் வந்து நீங்கள் வாங்க வாங்க உங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தி உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதாகவும் அதனால் இவர் போகிறதாகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம அதை பற்றி நம்ம பேசலை. இதில் உடைய கருத்து சொன்னவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்ப்போம். கட்டெரும்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையை டேக் பண்ணி அண்ணாமலை அவர்களின் உழைப்புக்கு ஸ்டிக்கர் ஒட்ட போறீங்கன்னு சொல்லுங்க எம் கே ஸ்டாலின், ஸ்டாலினை டேக் பண்ணியிருக்காரு, அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கமெண்ட்ஸையே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு ஒரு அஞ்சு பேர் வந்து ரீகமாண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது விஜய் கழகம்னு போட்டு ஒரு இதை எம் கே ஸ்டாலின் தலைவரே, இந்த சின்ன பசங்க உங்களுக்கு அருமை அருமை தெரியும், இந்த பசங்களுக்கு உங்களுடைய அருமை தெரியவில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
என்ன துப்புறாரு?
ஸ்டாலின் வராரு, ஏமாத்த போறாரு.
ஏமாத்த போறாரு வச்சு செஞ்சுட்டாங்க. சின்ன சிறுவர்களே வந்து நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜான்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து என்ன சொன்னால், யோ கொடுவா மீச, இந்த இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒருத்தர் பேசுகிறார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து அண்ணாமலையை வந்து வரவேற்று, அண்ணாமலை அங்கே போன போது அவரை வரவேற்று எல்லாம் பேசுனாங்க. இப்போ வந்து அவங்க தான் வந்து மாற்றி பேசுகிறாங்கிறது தான் அந்த இதுக்கு தான் சொல்கிறார். யோ கொடுவா மீச, நீ நீ தான் அண்ணாமலை அண்ணாவுக்கு பொங்கலுக்கு முன்னாடி வல்லாளப்பட்டி கோவில் மந்தையில் வந்து வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு பேசின அப்போ பேசின அப்போ பெண்களை குழுவை போடுங்க, அண்ணாமலைக்கு நன்றியெல்லாம் சொன்ன சொன்ன பெரிய அரசியல்வாதியாக இருப்ப போல. ஏன்னா இவர் வந்து பழையபடி வந்து மு க ஸ்டாலினை போய் சந்திச்சாருங்கிறதுல இவரும் இருக்கார். இவர் வந்து மு க ஸ்டாலின் வந்து திறமை இந்த இது சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றினதுனால தான் வந்து இது நின்றுங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாரு. அது என்னங்கிறத ரெண்டாவது சொல்லுவோம். இப்போ அந்த அதை பற்றி இவர் போட்டிருக்காரு. அடுத்ததாக இன்னொரு இது சுருக்கமாக சொல்லிடு, டங்ஸ்டன் சுரங்கத்தில் சுரங்க ஏல அறிவிப்புக்கும் ஏல முடிவிற்கும் இடைப்பட்ட பத்து மாத காலத்தில் ஏலம் தொடர்பான பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டும் ஏலத்திற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்துள்ளது திமுக அரசு. கீழே வந்து ஏடிஎம்கே ஐடி விங்க வந்து அதில் டேக் பண்ணியிருக்காங்க. அதில் ட இதில் உள்ள விஷயங்களை அதில் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள ஆதாரத்தையும் இதில் வந்து பின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து சிவராஜா அப்படி சிவராஜ் அப்படிங்கிற இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இரு சார் இருக்குது, நம்புனா தான் இரநூறு ரூபாய், சரி நம்புகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு இதெல்லாம் இணைச்சிருக்காரு. அதாவது ஏலத்துக்கு முன்பு கருத்து கேட்கப்பட்டது, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிய தெரிவிக்கவில்லை மத்திய அரசு. இது வந்து தினத்தந்தி பேப்பரில் வந்து செய்தி. அதே மாதிரி வந்து இது நியூஸ் எயிட்டீனில் வந்ததையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. டங்ஸ்டன் போராட்டம் ஐயாயிரம் பேர் மீது வழக்கு, ஐயாயிரம் பேருக்கு மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் நேற்று ஜனவரி எட்டாம் தேதி தடையை மீறி பேரணி நடத்திய ஐயாயிரம் பேர் மீது வழக்கு பதிவு. மேலூ மேலூர் தமுக்கம் மைதானம் வரை தடையை மீறி ஐயாயிரம் பேர் பேரணியாக சென் சென்றதால் போக்குவரத்து பாதிப்பு. இது ஒரு இதை குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து இதே மாதிரியான இதே இதை திருப்பியும் இன்னொருத்தனும் அதே இதை பண்ணியிருக்காரு. காங்கேய நாட்டான் அப்படிங்கிறவர் வந்து உலகத்திலேயே எதிர்க்க வேண்டிய திட்டத்தை பத்து மாதமாக எதிர்க்காமல் இருந்துவிட்டு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் மீ எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் மீது வழக்கு தொட தொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்துவது உங்களுக்கு தான் முதலமைச்சரே கிண்டல் பண்ணியிருக்காரு. அடுத்து கொஞ்சமாவது கூச்சம் இருந்தால் கேஸ் போட்டு இப்போ கேஸ் போட்டு இப்போ அங்கே போவியா ஒரு இன்னும் கீழே இறங்கிட்டார். கூச்சமே இல்லை அப்படிங்கிறது அந்த போஸ்டரில் அவங்க கீழே கூட்டிட்டு கூச்சமே இல்லை கூச்சமே இல்லை அப்படின்ட்டு இன்னும் ஒருத்தர் ஏதோ பேசியிருக்காரு கூச்சமே இல்லைன்னு சொல்லிட்டு.
கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து எங்க ஊர்ல வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அஹ் வல்லாளப்பட்டி நாச்சியார்பட்டியில வந்து இந்த திட்டம் வராதுன்னு சொல்றதுல வந்து ரொம்ப நாங்க சந்தோஷமா இருக்கோம். ஊர்ல இன்னைக்கு தான் ஊர் மக்கள் எல்லாமே நிம்மதியா தூங்குவோம்.
இன்னைக்கு வெயிட் பண்ணியிருந்து நல்ல உத்தரவு கொடுத்துருக்காங்க. அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் அனைத்து கிராமத்தார்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றி.
பகுமான பொருட்களை, ஆமா, அது வாசி அந்த அண்ணாமலைக்கும் ரொம்ப நன்றி.
டங்ஷன் சுரங்கத்தை.
சரி, இது அண்ணாமலைக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எதுக்கு திமுகவுக்கு பாராட்டு விழா அடுத்தவர் கேட்டிருக்காரு சரவணகுமார் அப்படிங்கிறவர். அண்ணாமலை அவர்கள் எடுத்த முயற்சியால் மத்திய அரசு மக்களின் போராட்டத்திற்கு மதிப்பளித்து திட்டத்தை ரத்து செய்தது. திமுக அரசு பத்து மாதங்கள் சும்மா இருந்து வெறும் ஒரு தீர்மானம் இயற்றியது, அதுவும் மக்கள் போராட்டத்துக்கு பிறகு திமுக செய்தது என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்தது வந்து நமக்கு நாமே பாராட்டு விழா, நமக்கு நாமே பாராட்டு விழான்னு போட்டு கீழே இந்த இதெல்லாம் வந்து தொகுத்து விட்டுருக்காங்க. நாளை அரியாப்பட்டி வருகிறார் முதலமைச்சர். மதுரை அரியாப்பட்டி அரசு சார்பில் அரசு சார்பில் நாளை இருபத்தி ஆறு நடைபெறும் பாராட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பதினெட்டு பேர் கொண்ட டங்ஸ்டன் எதிர்ப்பு குழு எதிர்ப்பு குழுவினர் இன்று சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தி சந்திக்கின்றனர். இல்லை, யார் ஏற்பாடுன்னு பார்த்துடுங்க. அதுக்கு அடுத்து கூச்சமே இல்லையா, அந்த அதே தான் திருப்பி போட்டிருக்காங்க. இதுவும் கூச்சமே இல்லையா, அதுக்கு அடுத்து அதே தான் வருது. அதுக்கு அடுத்து கூச்சமே இல்லையா, அது இன்னொருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு இதே தான் இதே கமெண்ட் இதே ஃபோட்டோ கிட்டெல்லாம் போட்டு ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து அடுத்தது வந்து இதுதான் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலும் ஆட்டுவது, தனக்கு தானால் ப தன தனக்கு தானே பாராட்டு விழா, என்ன மனம் இது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தவர் இதே மாதிரி இதை தான் இந்த கிண்டல் பண்ணி கூச்சமே இல்லையங்கிறத தான் போட்டிருக்காங்க. கொஞ்சமாக கூட கூச்சமே இல்லை. அது சரி, அது எல்லாம் பார்த்த குடும்ப ஆட்சி நடத்த, அதெல்லாம் பார்த்தா குடும்ப ஆட்சி நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தருக்கு சொல்லியிருக்காரு. உங்கள் நாடகத்துக்கு எல்லையே இல்லையா? எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் விவகாரம் குறித்து விஸ்வரூபம் எடுக்கும் வரை இப்படி ஒரு மக்கள் போராட்டம் நடந்தது இந்த விடியா முதல்வருக்கு தெரியாது. உண்மை உண்மை என் தெரியாது என்பதே உண்மை. அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டசபையில் குரல் கொடுத்ததுனால தான் இது நின்று போச்சுங்கிற மாதிரி ஒரு அதிமுக நண்பர் வந்து இதை பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னொரு திமுகவினுடைய தீவிரமான ஒரு கொத்தடிமை ஒரு அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, மக்கள் முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்த போகும் அரியாப்பட்டி. சரி, ரைட்டு, இருக்கட்டு. அடுத்தது அடுத்தது போட்டிருக்காங்க, தெரியாமல் ஒப்புதல் வழங்கி விட்டோம் என்று சொல்ல வாய்ப்பு உண்டா? சரியான கேள்வி கேட்டிருக்காரு, யோசிக்கிற மாதிரி. அடுத்து ஒரு கார்ட்டூனை வந்து பண்ணி, வெக்கமே இல்லைல்ல இல்லைல்ல மிஸ்டர் ஸ்டாலின், அடுத்தவர் உழைப்புல ஸ்டிக்கர் ஒட்ட தனி ஒரு மானங்கெட்டதன்.
தனி ஒரு மானங்கட்டத்தனம் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கார்ட்டூனை வந்து இது பண்ணியிருக்காரு. மோடி அரசுக்கு நன்றி அரியாப்பட்டி மக்கள், அரிட்டாப்பட்டி மக்கள் வந்து மோடி அரசுக்கு நன்றின்னு சொல்லுது. டங்ஸ்டன் சுரங்க ஏலம் அண்ணாமலையுடைய இதுக்கு லட்டை திருப்பி திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு ஓரமாக நின்று திமுகவின் வெற்றின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவருக்கு அவரே லட்டை தின்னிடுறாரு. அப்படி ஒரு கார்ட்டூனை போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இவர் இதை ஷேர் பண்ணியிருக்க, இது மாதிரி ஒரு கேவலத்தை யாராவது பார்த்தது உண்டா? யாரோ பெத்த பிள்ளைக்கு இவர் பேர் வைக்கிறாரு, கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இருக்காதா? மகா கேவலம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்து அந்த கார்ட்டூன் ரிப்பீட்டு, அடுத்து அந்த மேலே சொன்ன அந்த படங்களெல்லாம் ரிப்பீட்டு. ஷூட்டிங் நடத்த எதுக்கு போகிறாரு? ஷூட்டிங் நடத்த சொன்னதை செய்தார் அண்ணாமலைங்கிறத டேக் பண்ணியிருக்காங்க. மதுரை அரியா அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டம் ரத்து, மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு. அதை அந்த இதை போட்டு போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து நாளை அரியாப்பட்டி செல்கிற முதலமைச்சர் மு க அதே தான் அதை அதில் போட்டிருக்காங்க, இன்னொருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து வந்து எஃப்ஐஆர் ஐயாயிரம் பேருக்கு மேலே எஸ் எஃப்ஐஆருங்கிறத ஒருத்தர் டேக் பண்ணியிருக்காரு. ஒன்றிய அரசு கொண்டு வரும் மக்கள் வளர்ச்சி திட்டத்தை தடுப்பது போல கனிம வள கொள்ளையை மலையை குடைவதை ஏன் தடுப்பதில்லை? <laughs> மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய நல்ல திட்டத்தெல்லாம் போட்டு தடுக்கிறீங்க, ஆனால் இங்கே கனிமத்தை கனிம வளத்தை அள்ளிட்டு போகக்கூடியதெல்லாம் தடுக்கல. ஏன்னா அள்ளிட்டு போகிறதே திமுக காரன் தான், எங்கே போய் தடுப்பாங்க? தடுக்க போராடிய சமூக ஆழ்வர் ஆர்வலரையும் காப்பாற்றவில்லை. ஒரு முஸ்லீம் க க சமூக ஆர்வலர் ஒருத்தரை லாரி ஏற்றி கொண்டாங்க பார்த்தீங்களா, அதை அவர் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்தவர் வந்து இதை சொல்லி ஏலத்துக்கு முன்பு கருத்து கேட்கப்பட்டது, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்கவில்லை, மத்திய அரசு தகவல். இந்த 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 தகவலை வந்து இன்னைக்கு வரைக்கும் மு க ஸ்டாலின் மறுக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்னங்க முதல்வரே இப்படி ஆயிடுச்சு? முதல்வர் வருகை மேலூரில் எதிர்ப்பு. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டிக்கு வரவுள்ள முதல்வர் ஸ்டாலினை எதிர் எதிர்த்து மேலூர் மக்கள் கருப்பு கொடி காட்டி போராட்டம். டங்ஸ்டன் விவகாரத்தில் பேரணி சென்ற மக்கள் மீது ப பதியப்பட்ட வழக்குகளை எதிர் வழக்குகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் முழக்கம். அடுத்து செருப்பு, முட்டை, தக்காளி அனைத்தும் தயாராக இருக்கும் மதுரை மக்கள் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. E C R widening to six lane is ongoing from Thiruvanmiyur. In most of the places buildings which were mark marked for demolition have been demolished and made way for road construction. But wherever mosque and churches are there, they have not yet been demolished. அதாவது ஈசிஆர் ரோட்டில் ஆறு வழி சாலைக்காக சைடில் உள்ளதெல்லாம் நீங்கள் டெமோ எல்லாம் எல்லா எல்லா இதையும் ஆக்கிரமிப்பெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லை, இந்த தேவையான அளவுக்கு உள்ளதெல்லாம் வந்து கட்டடங்கள் எல்லாம் இடிச்சிட்டு வராங்க. ஆனால் எங்கெல்லாம் சர்ச்சு மசூதி இருக்கோ அங்கே கை வைக்கவில்லை, அதை வந்து தொடவே இல்லை. இந்த திருட்டு திருட்டு திராவிடியா மாடல் அரசாங்கங்கிறத அவர் அங்கே குறிப்பிட்டிருக்காரு. அங்கே இல்லை, நம்ம பகுதி போரூர், போரூர் சிக்னல்ல இருந்து வடபழனிக்கு அப்படியே கொஞ்சம் நீங்கள் வந்து நடந்து வாங்க, அப்படியே அந்த வடபழனி அதை வடபழனி நோக்கி வரும்போது வடபழனி ஆற்காடு ரோட்டில் அப்படியே வாங்க, கொஞ்சம் தூரத்திலேயே இடது பக்கம் மசூதி இருக்கும். மசூதிக்கு மேலே இப்படி நிற்கும் மெட்ரோ ரயில் பாலம் வேலை, மெட்ரோ ரயிலுடைய மேலே உள்ள திட்டம் வந்து அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலே வச்சுருக்காங்கல்ல சிமெண்ட் இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நேரே போய் மசூதிக்கு மேலே நிற்கும். இன்னைக்கு வரைக்கும் மசூதியை இடிக்கலை. இடிக்க இடிப்பாங்களா? அதை அப்படி இருக்கட்டுன்னு வச்சாலும் வைப்பாங்க இவங்க. அப்படிதான் இருக்குது பார்த்தா. வேலை நடந்துட்டு இருக்கு, டிராஃபிக் ஹெவியாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. இதுக்கே இதை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ வளர்ச்சி கிளச்சி போட்டாங்கன்னு தெரியல. பார்த்தா அப்படி தான் தெரியுது. அந்த இதை பழக்கும்போது விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை இடிக்கணும்னே அங்கே ஒருக்கா திருப்பி விட்டாங்க பாலத்தை. அதே மாதிரி இங்கேயும் வந்து மெட்ரோ ரயில் வேலையும் எப்படி இல்லாமல் வளைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே வளைக்க முடியல. அதாவது அந்த பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இருக்கு. அது கூட சொத்துக்கள் வந்து ரோட்டில், ஆற்காடு ரோட்டில் நிறைய இருக்குது. அதெல்லாம் தேவைக்கு இஷ்டத்துக்கு அள்ளி எடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு மசூதியினுடைய சொத்தை இடிக்கிறதுக்கு துப்பு கட்ட அரசாங்கம், ஒரு கேடு கட்ட கேவலமான அரசாங்கம் இது. மக்களுக்குன்னு எடுக்கிறீங்க, அதில் என்ன மத பாகுபாடு? இவங்க மதவாதின்னு சொல்லி மற்றவங்களை நம்மளை சொல்லிட்டு இருக்காங்க. கேவலமாக இருக்குது. அதை தான் ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை செய்ததற்கு உங்களுக்கு எதற்கு பாராட்டு? அடுத்த ஒரு அழகாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு மேதாவிங்கிறவர். அடுத்து வந்து விஜய் பாலாஜி, மக்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று நினைத்தார் போல கருப்பு துப்பட்டாவை தடை செய்தாலும் செய்வார்கள் தத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் காட்டமாகவே பிடிச்சி ஒரு போடு போட்டிருக்காரு. அடுத்தவர் வந்து போகும் போகும்போது மறக்காம பை எடுத்துட்டு போங்க, அன்பை வாரிக்கிட்டு வர உத்தர உதவும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நக்கல் பண்ணியிருக்காரு. அடுத்தது ஜோக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து ஒத்துக்க மாட்டோம் ஒத்துக்க மாட்டோம் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படி கிண்டல் பண்ணியிருக்காரு. அடுத்து இருந்து சம்சா சம்சா குல்லா ரொட்டி சம்சா குல்லா ரொட்டி, அதாவது விவேகினுடைய காமெடியை வந்து தூக்கி போட்டு விட்டுருக்காரு. பழைய ஊப்பிகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு டிராமாவா நடத்து நடத்து அப்படின்னு இருக்காரு. அடுத்து யார் எதை செய்வார்கள், எப்படி செய்வார்கள், என்னென்ன செய்வார்கள் என்பதை சமூக நீ சமூக நீதி அறிந்தவருக்கு தெரியாதா? அதனால தான் தெளிவாக நான் முதல்வராக உள்ளவரை இந்த திட்டம் வராது என உறுதியளித்து மக்களின் ஒற்றுமையோடு வென்ற முதல்வருக்கு பாராட்டு விழா இனிதே நடக்கட்டும். இதில் உண்மை என்ன அப்படின்னா, இந்த திட்டம் வந்து பத்து மாசமா எல்லாமே இருந்துச்சு. மக்கள் வந்து அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் யாருமே அதை பற்றி கண்டுக்கலை. அண்ணாமலை அங்கே போனார். அண்ணாமலை அங்கே போனார். அந்த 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 சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே வந்து நாங்கள் இந்த வாட்டி பொங்கல் கொண்டாட மாட்டோம், எங்களுடைய அந்த ஆவணங்கள், அதாவது ரேஷன் கார்டு, என்ன ஓட்டர்ஸ் ஐடி, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொண்டு சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்னு, நாங்கள் அனாதை எப்படி இங்கேருந்து போனால் அனாதை தான், நாங்கள் அனாதையவே இருக்க போகிறோம்னு சொல்லி முடிவெடுத்து தீர்மானம் போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த தகவல் அண்ணாமலைக்கும் தெரிஞ்சது. உடனே அண்ணாமலை நேரடியாக போனார். அங்கே உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. இது வந்து அந்த மக்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து உதவணும்னு நினைச்சாரு. இந்த திட்டத்தை வந்து நிப்பாட்டி வைக்க நிப்பா நிறுத்துறது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சுது. அந்த மக்கள் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு சரி அப்போ நிறுத்திடலாங்கிற முடிவுக்கு வந்தார். அந்த மக்கள்கிட்ட உத்தரவாதம் கொடுத்தாரு. அங்கே இருந்தே அங்கேருந்து அந்த இதை பார்த்து சொன்னார், கண்டிப்பாக இந்த திட்டத்தை நான் நிறுத்துவேன், நான் பிரதமர் வரைக்கும் நான் இதை கொண்டுட்டு போய் நான் இதை நிறுத்திடுவேன், நீங்கள் கவலைப்படாங்க, பொங்கலை கொண்டாடுங்கன்னு உத்தரவாதம் கொடுத்தார். கொடுத்தது முதல் மனிதர் அண்ணாமலை தான். கொடுத்ததோட நிப்பாட்டலை, உடனே கிஷன் ரெட்டி, இந்த துறையினுடைய இணை அமைச்சர் கிஷன் ரெட்டி, சுரங்கத்துறை இணை அமைச்சருக்கு வந்து உடனே தகவல் தெரிவித்தார். ஃபோனில் பேசினார் அண்ணாமலை. அப்புறம் கடிதம் எழுதினார். இதெல்லாம் ட்விட்டரில் இருக்குது. கவி கடிதம் எழுதினார். கடிதம் எழுதிட்டு அதோட அவர் நேர்லையும் போய் பார்த்தார்.
பார்த்து இந்த திட்டத்தை வந்து நிறுத்தணும்னு சொல்லி, அதுக்கு பிறகு அது வந்து அங்கே போய் பார்த்து இந்த மக்களுக்கு கொடுத்த உத்தரவாதம், அப்புறம் இவர் அங்கே போய் பார்த்தது, இதை கண்டிப்பாக நிறுத்தணும்னு சொன்னது, அதை அவங்க ஏற்று கண்டிப்பாக நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி கிஷன் ரெட்டி அமைச்சர் சொன்னது. இந்த தகவல் வெளியே வந்த உடனே நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணார்னா, சட்டசபையில் உடனே வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். நான் ஆட்சியில் இருப்பது வரை டங்ஷன் இது வராது. ஏன் பரந்தூருக்கும் போடுங்களேன் ஒரு தீர்மானம். ஏன் நீங்க ஏற்கனவே போட்டீங்களா நீட்டு? நான் உயிரோடு இருப்பது வரை தமிழகத்துல நீட்டு எதுவுமே நடக்காது. போடுங்க பார்ப்போம், தில்லு இருந்துனா போடுங்க. நீங்க கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்ட ஆளுதானே நீங்க. இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அல்முமா பாஷாவை வந்து விடுதலை பண்ணணும்னு தீர்மானம் போட்டீங்களா இல்லையா? ராஜீவ்காந்தி கொலை வழக்குல முக்கிய குற்றவாளிகள்ல ஒரு முக்கியமான ஒரு ஆளு பேரறிவாளன், அவனை வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லி நீங்க தீர்மானம் போட்டீங்களா இல்லையா? இது மாதிரி ஏராளமான தீர்மானம் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வந்து கவர்னர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது, கவர்னரே வேண்டாம்னு சொன்னது, இப்படி நிறைய நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்க. ஏதாவது ஒன்று நடந்துச்சா? நடக்கலை. ஏன்னா இது அவ்வளோ மோசடிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து நீங்கள், நான் என்ன கேட்குறேன், அதுல இருந்து இந்த அண்ணாமலை இந்த விஷயத்தை கையில் எடுத்தார்ல, அதுல இருந்து நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே போகலையா? வீட்டில் தான் படுத்துக்கிட்டே கிடந்தாளா? ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டு பேர் இருக்கல, டெல்லி போக வேண்டியது தானே. போய் அண்ணாமலையை கூட்டிட்டு போனார்ல, அந்த பகுதி மக்களை கூட்டிட்டு போய் அங்கே போய் பார்த்து பேசி உடனே அடுத்து அவரும் சொல்லிட்டாரு, அண்ணாமலை சொல் நாளைக்கு நல்ல செய்தி வரும்னு சொன்னாரா இல்லையா? அவர் சொன்னதுபடி அறிவிப்பு வெளியே வந்துச்சா இல்லையா? நீங்க எத்தனை எத்தனை ஆணியை பிடுங்கி நட்டீங்க சொல்லுங்க, எத்தனை துரும்பு எடுத்து போட்டீங்க சொல்லுங்க. ஒரு கடிதம் எழுதுனேன்னு சொல்ல மாதிரி சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றிட்டீங்க, அவ்வளவுதானே. தீர்மானம் எல்லாத்துக்கும் தான் எழுதி எழுதுவீங்க, நிறைவேற்றுறீங்க. அப்ப நீங்க தீர்மானம் நிறைவேற்றினால தான் இது நடந்தன. எவ்வளவு பெரிய கேலி கூத்தானது. அப்ப இதுல அண்ணாமலை தொட்டா கண்டிப்பா இந்த மனுஷன் செய்து விடுவான், அதான் அப்படி செய்ய போறாரு, கண்டிப்பா செய்திருவாரு. அதனால வீராப்பா சட்டசபையில, நீங்க சட்டசபையில வீராப்பா பேசுறதுக்கே அண்ணாமலை தான் காரணம். அண்ணாமலையினுடைய நட என்ன, அவர் ஃபுல் பிளட்ஜா இறங்கினா செய்து விடுவார். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட மனுஷர், கண்டிப்பா செய்துருவார், மோடியும் கேட்பார். அதனால இவர் இறங்கிட்டாரு, கண்டிப்பா முடிச்சிருவாருன்னு தெரிஞ்சதுனால துணிஞ்சு ஒரு சட்டசபையில ஒரு தீர்மானத்தை போட்டீங்க. வேற என்ன பண்ணீங்க? ஏன் துரைமுருகன் இருந்து போனாரா இல்லையா? அவர் தானே திமுகவினுடைய பொதுச் செயலாளர். டெல்லிக்கு போனாரா இல்லையா? இந்த காலகட்ட இடைவெளியில டெல்லிக்கு போனார்ல, அங்க போய் என்ன பண்ணாரு? ஏதாவது ஒரு அமைச்சரை பார்த்து இந்த திட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு போறாருனாரா? இல்லைன்னா அந்த துணை முதலமைச்சர் இவரு உள்துறை அமைச்சரை, உள்துறை அமைச்சரை பார்க்க வேண்டாம், சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியே போய் பார்த்தாரா? அவரு பார்க்கவே இல்லையா. அவரு வேற வேலையா போனாரு, அவருக்கு வேலைக்கு போய் முட்டி மோதிக்கிட்டு ஃபெயிலியர் ஆகி வீட்டுக்கு வந்தார். பையன் வீட்டில் ரைடு நடக்குது, அதை எப்படியா தடுத்து நிறுத்த முடியுமான்னு சொல்லி ஜெகத்ரட்சனை கூட்டிட்டு டெல்லிக்கு ஓடினார். அவ்வளோதானே. அதானே உண்மை, உண்மை அதானே. அது ஒன்றும் பருப்பு வேகலை, திருப்பி வந்தார். இந்த திட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு யாரு போனா? முதலமைச்சர், துணை முதலமைச்சர், கனிமொழி, அந்த தருமபத்தினி யாராவது போனாங்களா? யாருமே போல. ஆனா இதை நிறுத்தின உடனே தருமபத்தினி கனிமொழி ஒரு பக்கம் ஒரு ட்வீட்டு, அப்புறம் ஸ்டாலின் இன்னொரு பக்கம் ஒரு ட்வீட்டு, உதயநிதி இன்னொரு பக்கம், அந்த ஓங்கோல் இளவரசர் ஒரு பக்கம் ஒரு ட்வீட்டு. என்ன இது, மக்கள் அவ்வளோ பேரும் மடையன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் எல்லாம் சுட்டி காணிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து இதுக்கு போ குரல் கொடுத்த மற்றவங்க எல்லாம் குரல் கொடுத்துட்டு இங்கே சம்பிரதாயத்துக்கு கொடுத்தாங்க. அண்ணாமலை மட்டும்தான் ஆக்கப்பூர்வமாக கொடுத்தார். இதை எடுத்து நிப்பாட்டியே தீர்வுன்னு சொன்னா நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டுவாருங்கிற தைரியம் வந்தனால தான் முதலமைச்சர் தீர்மானத்தை போட்டுட்டு உட்கார்ந்தார். தீர்மானத்தை போட்டிருக்க அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு போய் பிரதமரே பார்க்கலாமே, முதலமைச்சர் தானே, ஈஸியாக பார்க்கலாமே. ஏன் பார்க்கல, ஏன் போகல? நோக்கம் அது இல்லை. இவங்க எப்படி பண்ணி விடுவாங்க, நம்ம வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும், வழக்கம் போல ஸ்டிக்கர் ஒட்டுறதான். ஏன் பரந்தூர் விமான நிலையத்தையும் இதேமாதிரி சொல்லுங்களா நீங்க? நான் உயிரோடு இருப்பது வரை பரந்தூர் விமான நிலையம் வராது சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, அறிக்கை விடுங்களா நீங்க? ஏன்னா மத்திய அரசு திட்டம் கண்டிப்பா அது வரணும். இன்னும் ஒண்ணுங்க, நீங்க அதை நிறுத்தணும்னு சொல்லி நிறுத்தினா கூட கவலைப்பட மாட்டார் மோடி. பாதி பேர் அவருக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது? அண்ணாமலை வந்து அது தேவைன்னு சொல்றார். மக்களை நீங்க சரியா டீல் பண்ணல, சரியா போய் சந்திக்கல, அவங்களுக்கு நஷ்டேடு கரெக்டாக கொடுக்கலங்கிறார். அதை நீங்க செய்யுங்க, செய்து அதுக்குள்ள வேலையை பாருங்க. மற்றபடி வந்து அதாவது இன்னொருத்தருக்கு குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து பேர் வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப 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 தப்பான ஒரு இது. ஏன்னா கெட்ட பேர் அது, ஆண்மை இல்லாதவன்னு சொல்லிவிடுவாங்க, பார்த்துக்கிடுங்க. அடுத்த ஒரு மக்களின் நலனுக்காக இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இன்டு செவன் இருபத்தி ஆ டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் நேரமும் சிந்தித்து செயல்படும் செயல் வீரரை தமிழ தலைவராக பெற்ற தாய் தமிழ்நாடு வாழ்க நீ எம்மான். <laughs> அவருக்கு மக்களை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவருடைய மக்களை அப்படி அப்படியே பரந்தூர் போயிட்டு போங்க தலைவரே, அன்பை நிறைய வச்சுக்கிட்டு எங்க எங்க கொடுக்கணும்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்க, அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறார் ஒருத்தர். ஸ்டிக்கர் ஒட்ட வருகிறேன். அடுத்து முத முதல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அடுத்து பண்றதையெல்லாம் பண்ணிவிட்டு பத்து மாதம் கமுக்கமாக இருந்துவிட்டு இதில் பாராட்டு விழா ஒரு கேடான்னு சொல்லி ஒருத்தர் ஒரு திட்டி திட்டிருக்காரு. அடுத்து ஒருத்தர் வந்து இவருக்கு வரவேற்கிற விதமாக ஒரு இதை இமோஜி போட்டு விட்டுருக்காரு. அடுத்து ஒரு கும்பிடு போட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு, பயம். அடுத்து ஒருத்தர் பயம்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து இது பண்ணியிருக்காரு. அடுத்து வெரி நைஸ் ஒர்க்கு என்னன்னு தெரில நமக்கு. அப்புறம் வந்து ஒருத்தர் டன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இன்னொருத்தர் கும்பிட்டுருக்காரு. இன்னொருத்தர் இன்னொரு எமோஜி போட்டு முதல்வரே திராவிட நாயகன் ஒருத்தர் போட்டிருக்காரு. நா நாடகம் எல்லாம் எல்லாமே நாடகம் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. இல்லை இன்னொருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, C M sir get ready to go to Parandur two, பரந்தூருக்கு நீங்கள் போங்க. Your dream airport project near your place is not going to happen. அது அது வந்து உங்களுடைய கனவு ஏர்போர்ட் வந்து வரக்கூடாது, உடனே போய் அதை போய் நிப்பாட்டுங்க, ஓடி போங்க அப்படின்னு. இன்னொரு ஸ்டிக்கர் ஹே ஸ்டிக்கர் ஹே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிண்டல் பண்ணியிருக்கார். போராட்டம் பண்ணும்போது ஏன் சார் போகலை, பாராட்டு வேண்டாம் என்று பெருமிதத்தோடு சொல்ல வேண்டியதுதானே, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாமா, நல்ல நையாண்டி பண்ணி விட்டுருக்காரு. இதை மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. நிறைய கீழே இன்னும் நிறைய இது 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 எதுக்கு அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய கிண்டல் நக்கல் எல்லாம் போட்டு நல்லா கஞ்சி காய்ச்சிருக்காங்க. நான் அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை வந்து நிப்பாட்டிடுறேன், போதும் இதுவே. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இதை நிறுத்தினதுக்கு முழு முழு காரணம் காரணம் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அந்த ஒரு மனிதர் இதில் இறங்கினார், அதோடு அது நின்று. இது மட்டும் இல்லைங்க, கேரளாலேருந்து குப்பையை கொண்டு இங்கே போய் கூட்டிக்கிட்டே இருந்தாங்க. கழிவு, அதாவது இறைச்சி கழிவு, அப்புறம் வந்து மருத்துவ கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் தமிழ்நாட்டை குப்பை தொட்டியாக்கி இங்கே கொண்டு தட்டிக்கிட்டே வந்தாங்க. கேட்பார் இல்லை, ஓ கேட்டாங்க, கேட்பார் இல்லைன்னு சொல்ல. சீமான்லாம் போராட்டம் நடத்தினா நிறைய இதெல்லாம் பண்ணார். இன்னும் நிறைய பேர் கேட்டாங்க. பாஜகவில் உள்ள அடுத்த கட்ட தலைவர்களெல்லாம் நிறைய பண்ணாங்க. எது எப்படி பண்ணாலும் சரி, அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் அதில் இறங்கி இனிமேல் குப்பையை கொண்டு போட்டால் நான் அள்ளி அங்கே கொண்டு வரோம் அப்படின்னாரு. உடனே அதுக்கு விடிவு கிடைச்சதா இல்லையா? முதலமைச்சர் யார் தமிழகத்துக்கு? அப்போ டங்ஸ்டன் இல்லை வேண்டாம், முதலமைச்சர் கிடையாது அண்ணாமலை, ஒரு எம்பி கிடையாது, எம்பி கூட அவருக்கு ஓட்டு போட்டு வைக்கல, ஒரு எம்எல்ஏ கூட அவர் கிடையாது. ஆனால் அந்த மனிதர் சொன்னால் நடக்குது. அவர் சொன்னால் செய்துடுறார். சொன்னார், செய்தார் அண்ணாமலை. ஸ்டிக்கர் ஒட்டினார் ஸ்டாலின், அவ்வளோதான். அது மட்டும்தான் இங்கே இவங்க ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்ட முடியும். இவன் வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே ஃப்ராடு தானே இது. அதான் நீங்கள் பாருங்கள், வைக்கத்துக்கு வந்து போயிட்டு வந்தாலும் ஈவேரா, ஆனால் அவரும் வைக்கம் வீரர் ஆக்கி விட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு குடியரசு தின விழா, குடியரசு இதுக்கு முன்னாடி கடந்த இதில் வந்து குடியரசு தின அணிவகுப்பில் வந்து அந்த வாகனத்தில் வந்து ஈவேராவை சொறி விட்டாங்களா இல்லையா? சுதந்திர போராட்டத்துக்கும் சுதந்திரத்துக்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம்? சுதந்திரமே வேண்டாம்னு சொன்னவர் எப்படி சுதந்திர போராட்ட வீரரானாரு? சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கடுப்பு தினமாக கடைபிடிச்சிட்டு வந்த ஈவேரா எப்படிங்க சுதந்திர போராட்ட வீரரானாரு? அவ்வளவும் எத்துவாளித்தனம், அவ்வளவும் பித்தலாட்டம். அந்த பித்தலாட்டத்தினுடைய இதுதான். அதாவது பேராசிரியர் ப்ரொஃபசர் சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசன் இதில் நிறைய நேரடியாக களத்தில் இறங்கினார். மதுரையிலிருந்து போய் அவர், ஏன்னா அவருக்கு ஏரியா பண்ணினார்னு சொல்லுங்க, அது ஒரு லாஜிக் இருக்குது. அதே மாதிரி வந்து அண்ணாமலை வந்து இதில் முழு மூச்சை இறங்கி எல்லாம் செய்த நடைமுறைப்படுத்தினார்னு சொல்லுங்க, அது உண்மை இருக்குது. நாங்களும் ஒரு தீர்மானம்லாம் போட்டேன்னு சொன்னீங்கன்னா லாஜிக் இருக்குது. ஆமாம், சட்டமன்றத்தில் அவங்களும் கூட தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்லி ஏற்றுக்கலாம். அதை விட்டுக்கிட்டு நாங்கள் போட்ட தீர்மானத்தினால தான் இது நடந்துச்சு நடந்துச்சு தீர்மானம் போட்டதே அண்ணாமலை இதை தடுத்து விடுவார்னு தெரிஞ்சனால நம்ம ஸ்டிக்கர் ஒட்டணுங்கிறனால ஒரு தீர்மானம் போட்டீங்க, அவ்வளோதான். அதானே உண்மை. கடந்த காலத்திலிருந்து திமுகவினுடைய வரலாறு இப்படிப்பட்ட வரலாறு தான். அதே மாதிரி பாராட்டு விழா, இவங்க வந்து கிஷன் ரெட்டியை கூட்டிகிட்டு வந்து பாராட்டு விழா நடத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டாங்க. அந்த பகுதி மக்கள் எல்லாம், ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, அங்கே ஏதாவது ஏற போறீங்களா அங்கே கேளுங்க. இன்னைக்கு போகும்போது உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுறாங்களா சிவப்பு கொடி காட்ட போகிறாங்களா தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அந்த மக்கள் மனசில் வந்து அண்ணாமலை தான் இதை செய்தாருங்கிறது அண்ணாமலை நேரடியாக களத்தில் போய் பேசிட்டார். பேசி நம்பிக்கை ஏற்படுத்தி நான் கண்டிப்பாக பிடிச்சி தாரேன்னு சொன்னார், முடிச்சிட்டார். அப்போ அண்ணாமலைக்கு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்துச்சு. அதே மாதிரி அவருக்கு அந்த டேலண்ட் இருக்குது. அவர் சொன்னால் மோடி ஏற்றுக்கிறாரு, முடிஞ்சு போச்சு. அவரை வந்து அவர் வந்து கொண்டு வந்து நிறுத்தி விட்டார். இப்போ நீங்க அவர் நிறுத்தின பிறகு கிஷன் ரெட்டி அதுக்கு அமைச்சர், மத்திய அமைச்சர், அப்போ அவரு எல் முருகன் இவங்க எல்லாம் இல்லை சம்மந்தப்பட்டவங்க. அப்போ இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து அண்ணாமலைக்கு ஒரு பாராட்டு விழா அந்த மக்கள் வைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அதை விட ஒருபடி மேலே போய் சொல்லிட்டாங்க, நீங்க மே மேலூர் தொகுதியில நீங்க என்னமோ போட்டியிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
மேலூர் சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் வாங்க, அண்ணாமலை நிற்கட்டும், நாங்கள் அவ்வளோ பேரும் அவருக்கே ஓட்டு போடணும்னு சொல்லிவிட்டாங்க. அவர் நின்னாலும் நிற்காட்டாலும் நாங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் என்னமோ அதுக்கு அதான் செய்வோம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு வந்து உண்மை என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அவங்கள கூப்பிட்டு மிரட்டி அந்த குழுவில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு, அதான் மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, இந்த பொம்பளை விஷயத்தில் சிக்கிட்டு கிடக்காரு பாருங்க, கசாமுசா கேஸ்லெல்லாம் மாட்டி நரபலி கொடுத்த கேஸ்லெல்லாம் சிக்கிட்டு கிடக்காரு பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து எவ்வளவு காலம் தாங்கும்னு தெரில. இவர் போய் மிரட்டி எடுத்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து முதலமைச்சர் இதில் வந்து உடனே நீங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிற மாதிரி ஒரு சீனை போட்டு உடனே நாங்கள் பாராட்டு விழாவுக்கு எப்படியா போய் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ண வச்சு ஒரு ட்ராமா, தனக்கு தானே பாராட்டு விழா. அதானே நமக்கு நாமே திட்டம், இவங்க அப்பா அப்பா கொண்டு வந்த திட்டம் தானே, நமக்கு நாமே பாராட்டு விழா திட்டம் இது. உடனே அந்தால ஒரு பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. போட்டோம், சந்தோஷமாக போயிட்டு வரட்டும், மக்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு கமெண்ட்ஸில் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்து, அவருக்கு ட்விட்டர் பக்கம் இது, இது வந்து வேற ஏதோ அண்ணாமலைக்குடைய ட்விட்டர் பக்கமோ இல்லை வேற ஒரு இதோ இல்லை, அவருடைய சொந்த ட்விட்டர் பக்கத்திலேயே நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் அவரை காரி துப்பியிருக்கானா இல்லையா? இதான் நிலவரம். மக்கள் மனநிலையும் இதுதான். நீங்கள் கிராமத்தில் போனாலும் உங்களுடைய லட்சணம் தெரியுது, படித்தவங்க மத்தியிலும் உங்கள் லட்சணம் தெரியுது. என்ன இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் வேறு வழி இல்லாமல் உங்களை ஏற்றுக்கிட வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். பார்ப்போம் அடுத்த தேர்தலில் உங்களுக்கு மக்கள் என்ன மாதிரியான பரி பாராட்டு தெரிவிக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.